தளபதியோட கட்சியில ஏகப்பட்ட பிரபலங்கள் இணையறதுக்கு ஆசைப்படுறாங்க. அந்த வகையில இப்போ ஒருத்தர் நான் தளபதியோட கட்சியில சேரணும் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. சோ அந்த பிரபலம் யாரு அப்படிங்கறத பத்தியும் தளபதியோட கட்சியில நடந்துட்டு இருக்க சுவாரஸ்யமான சம்பவங்கள் என்ன அப்படிங்கறத பத்தியும் இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்கலாம். தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற ஒரு கட்சியை ஆரம்பிச்சு தளபதியா இருந்தவர் இப்ப தலைவரா மாறி இருக்காரு. அது மட்டும் இல்லாம thalapathy கட்சி ஸ்டார்ட் பண்ணது தமிழ்நாடு முழுக்க ஒரு வரவேற்பை கொடுத்திருக்கு. ஏன்னா தமிழ்நாட்டு மக்கள் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்காங்க. ஆனா இத்தனை வருஷமா அந்த மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய சாம்ராஜ்யம் அரசியல்ல இல்ல அப்படின்னு தான் சொல்லணும். ஆனா இப்போ அந்த சாம்ராஜ்யமா thalapathy தமிழ்நாட்டு மக்களோட முன்னாடி நிக்கிறாரு. சோ கண்டிப்பா 2026 சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் நடக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை தமிழ்நாட்டு மக்களுக்கு வந்திருக்கு. அதுக்கு ஏத்த மாதிரி தளபதியும் பாத்தீங்கன்னா அவரோட சினிமா வாழ்க்கையவே விட்டுட்டு இப்ப அரசியலுக்கு வந்திருக்காரு. ஒரு படத்துக்கு 200 கோடி ரூபாய் சம்பளம் வாங்குற thalapathy அது எனக்கு தேவையில்ல அப்படின்னு தூக்கி எறிஞ்சிட்டு மக்களுக்காக அரசியலுக்கு வராரு. சோ thalapathy எடுத்து வச்ச முதல் அடியிலேயே தமிழ்நாட்டு மக்களை இம்ப்ரெஸ் பண்ணிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நிலைமையில தளபதியோட கட்சியில சேரணும் அப்படின்ட்டு நிறைய பிரபலங்கள் தன்னோட விருப்பத்தை வெளிப்படையா சொல்லியிருக்காங்க. முக்கியமா சர்க்கார் படத்துல தளபதிக்கு வில்லனா நடிச்ச பல கருப்பையா பாத்தீங்கன்னா தன்னோட அரசியல் கட்சியவே கலைச்சிட்டு விஜயோட கட்சியில சேர போறேன் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காராம். இப்போ நடிகர் சமுத்திரக்கனி பாத்தீங்கன்னா ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அதுல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நடிகர் விஜய் அரசியலுக்கு வந்தது மிக்க மகிழ்ச்சி, தேவைப்பட்டால் அவருக்கு துணை நிற்பேன் அப்படிங்கிற மாதிரி சமுத்திரக்கனி சொல்லியிருப்பாரு. அது மட்டும் இல்லாம அவர் அரசியலுக்கு வந்து செய்யக்கூடிய விஷயங்கள் நல்லது அப்படின்னு என் மனசுக்கு பட்டுச்சுன்னா அவருக்கு பின்னால போகிறதுக்கும் நான் தயாரா இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சமுத்திரக்கனி பாத்தீங்கன்னா ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. இந்த மாதிரி சமீபத்துல வாணி போஜன் பாத்தீங்கன்னா தளபதியோட கட்சியில சேர போறேன் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு பேட்டி பாத்தீங்கன்னா கொடுத்தாங்க. இப்படி ஏகப்பட்ட பிரபலங்கள் தளபதியோட கட்சியில இணையறதுக்கு தயாரா இருக்காங்க. இந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் தளபதியோட கட்சியில ஏகப்பட்ட சம்பவங்கள் நடக்க போகுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே நண்பா, இந்த மாதிரி தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.